தம்பி, இந்த கட்டடம் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 சதுரம், மேற்பரப்பு வந்து ஒரு 14 சதுரத்தில் இருக்கு. இந்த 14 சதுரத்தில் ஏறத்தாழ நம்ம வந்து ஒரு 250, அதாவது கால் சதுரத்தில் மட்டும் நம்ம வந்து இந்த தண்ணியை சேமிக்கிறோம். மீதி இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணியை சேமிக்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் அறிவு இல்லை. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா 40,000 லிட்டர் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சதுன்னா 40,000 லிட்டர் வந்து கீழே போயிடும் வேஸ்டா. அதனால கடந்த முறை நான் எம்எல்ஏ தேர்தலுக்கு போட்டியிடும்போது கூட நான் சொல்லியிருந்தேன், வீட்டுக்கு வீடு மழைநீர் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா நமக்கு தெளிவாக புரிஞ்சதுனால தான், இந்த ரகசியம் எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சதுனால தான். இப்போ இதுலேருந்து சேமிக்கிற தண்ணி வந்து 2000 லிட்டர் நம்ம வந்து ஒரு முறை மழை பெஞ்சதுன்னா 2000 லிட்டர் நம்ம சேமிக்கிறோம். வாங்கய்யா, ஒரு முறை மழை பெய்யும்போது 2000 லிட்டர் சேமிக்கிறோம். இந்த 2000 லிட்டர் தண்ணியே வந்து எங்களுக்கு போன ஜூன்ல பிடிச்சி வச்ச தண்ணி இன்னமும் அந்த தண்ணியை நாங்கள் குடிச்சு குடிக்கிறோம், சமையலுக்கு பயன்படுத்துறோம், தீரவே மாட்டேங்குது. எப்படி அந்த மழைநீர் வந்து நமக்கு அதிகமாக குடிக்க முடியாது. காரணம் என்னன்னா எனர்ஜி அதிகமாக இருக்கும் மழைநீர்ல. நீங்க ஆர்ஓ வாட்டரு, ஒஸ்மாசிஸ் என்னென்னமோ சொல்லுவீங்கல்ல, அந்த தண்ணியெல்லாம் நீங்க குடிச்சீங்கன்னா அது உண்மையிலே ஒரு உயிரினம் கூட வாழாது. அது எந்த சத்துமே கிடையாது. மழைநீர் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு தண்ணி. அதனால அந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனர்ஜி நல்லா இருக்கும். இப்போ பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா காலை உணவு எனக்கு அரை லிட்டர் மழைநீர் மட்டும்தான், அவ்வளோதான் உணவுங்கிறது. இப்போ நான் எங்கே மன்னார்குடி வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன், நான் திருவாரூர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். காலையில் குடிச்ச 6 லிட்டர் தண்ணி தான். இடையில எங்கேயுமே ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கவே இல்லை. பயணம் ஒரு 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் பயணம் பண்ணியிருக்கிறோம். நல்ல வெப்பமாக தான் இருந்துச்சு, எந்த தாகமும் எடுக்கவே இல்லை. இதுவே வந்து நீங்கள் சாதா தண்ணியை நீங்கள் குடிச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அளவுக்கு அதிகமாக உங்கள் உடம்புல தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும், யூரின் வந்துக்கிட்டே இருக்கும், டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும், வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் அப்படி இருக்காது. முறையான கழிவுகள் முறையாக வெளியேறும். மலச்சிக்கல் இருந்தாலும் தீர்ந்துடும், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் தீர்ந்துடும், தலைவலி தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் தீர்ந்துடும், சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் தீர்ந்துடும், கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்றோம்ல அதுவும் தீர்ந்துடும். காரணம் என்னன்னா எல்லா மினரல்ஸும் சேர்ந்து இருக்கு. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா மழை நீரை நேரடியாக குடிக்கக்கூடாது, அதை குடிச்சோம்னா அது வந்து உண்மையாக அது எனர்ஜி இல்லை, அறவேக்காடு தண்ணி அப்படின்னு கூட சில பேர் வந்து இயற்கை ஆர்வலர்கள்லாம் சில பேர் சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மழைநீரை அப்படியே எடுத்து நம்ம குடிக்கல. இப்போ மழைநீரை இந்த தொட்டி இருக்கு பாருங்க, இந்த தொட்டியில கீழே வந்து கூழாங்கல் இருக்கு, சரிங்களா? கூழாங்கல் வந்து தண்ணியை வந்து எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அதுக்கு. அடுத்தது வந்து கறி, நம்ம அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அடுப்பு கறி இங்க இருக்குது. அடுத்த லேயரு மணல் இதுக்குள்ள விழுந்து போகுது. அதாவது பூமிக்குள்ள விழுந்து தான் மழைநீரை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு இயற்கை ஆர்வலர்களும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கான தத்துவம் தான் இது. நேரடியாக அந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தாம அதை நம்ம சுத்திகரித்து பயன்படுத்தணும். மழை நீரே சாதா தண்ணி தாங்கிறீங்க, அப்புறம் என்ன சுத்திகரித்து பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இப்போ இந்த தண்ணி இங்க மேல இருக்கு, இதுல ஏதோ காக்கை எச்சமோ ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்களேன், அதை வந்து தத்துவத்தை அடிப்படையில பாத்தீங்கன்னா மணல் எந்த விதமான கெமிக்கலையும் தனக்குள் வச்சுக்காது.
அதை மாற்றக்கூடிய ஆற்றல் மணலுக்கு உண்டு. அடுத்தது கரி, கார்பன். நம்ம வெறும் ஆக்சிஜனை மட்டும் வச்சுட்டு உயிர் வாழ முடியாது. இப்போ ஐயாலாம் மரங்களின் நண்பர்கள் அமைப்புலாம் ஆக்சிஜன் தொழிற்சாலை, ஆக்சிஜன் தொழிற்சாலைன்னு அவர் மரங்களை வளர்க்கறத பற்றி சொல்லிட்டு இருக்கிறாரு. மரங்களும் வந்து கார்பன் டை ஆக்சைடு உட்கொண்டு தான் ஆக்சிஜனை வெளியிடும், சரிங்களா? அதனால ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே மனிதனுக்கு வேணும். அது இருந்தால் மட்டும்தான் மனிதன் உயிர் வாழ முடியும். அதுபோல வந்து அந்த கார்பன்ங்கிறது இந்த கரியில இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வீடுகளில் பிள்ளைகளுக்கு வயிறு வலி கடுமையாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆக்சிஜன் லெவல் அதிகமாக போயிடுச்சுனாலும் குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வந்துடும். அப்போ உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கரியை இழைச்சி அடிவயிற்றுல போட்டு விடுவாங்க. அந்த ஆக்சிஜனை சீரணம் பண்ணிவிடும் கார்பன் டை ஆக்சைடு போய். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்னு சொல்லிட்டு கறி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டுருப்போம், ஒரு எலுமிச்சை பழத்தை தொங்க விட்டுருப்பான், ஒரு மிளகாயை தொங்க விட்டுருப்பான். இப்போ மிளகாய், அந்த காலத்தில் வந்து மிளகு. அதுபோல் வந்து இது எல்லாமே அறுசுவையும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றலை இந்த மணல், கூழாங்கல், இந்த கறி இது எல்லாமே பண்ணும். இதில் விழுந்து நம்ம போவோம். இப்போ அதுலேருந்து வேறு தூசு துப்பு ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே அதுக்கு தான் அந்த இதை வச்சுருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா, இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கு பாருங்க, கொஞ்சம் பெஞ்ச மழையில் தண்ணி இருக்குது.